இந்தாங்கண்ணே, கையெழுத்து போடுங்க.
இனியவர்களே, இப்பொழுது நாம் மதுரை மாவட்டத்தினுடைய தொன்மை சமண தடயங்களிலே ஒன்றாக விளங்கிக் கொண்டிருக்கிற மகத்தான குன்றத்தூர் வரிச்சியூருக்கு இடையிலே இருந்து கொண்டிருக்கிற குன்னத்தூர் அறமலை பள்ளி என்றும் வரிச்சியூர் பள்ளி என்றும் அறியப்படுகிற தூய தமிழ் சமண துறவியர்கள் உறைந்திட்ட அறமலை பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறோம். பன்னெடும் காலமாக, குறிப்பாக பக்தி இயக்க காலத்திற்கு பின்னால் சைவ எழுச்சி உண்டான பின்னாலே சமண தடயங்கள் சிறிது சிறிதாக வைதிகத்தினுடைய தொடர்ச்சியால் அது சைவ ஆலயங்களாகவும் உருமாற்றப்படுகிற சூழலில் இந்த சமண பள்ளியும் கூட பின்னாளில் அது சைவத்தை சார்ந்த ஒரு ஆலயமும் அருகிலே உருவாக்கப்பட்டு இங்கே உலகநாதர் திருக்கோவில் இப்பொழுது வடக்கிலே இருந்து கொண்டிருக்கிறது. சமணர்கள் முற்றிலுமாக இந்த பகுதியிலே வாழாத சூழலில் இரண்டு அருமையான தமிழி கல்வெட்டுகள், பிராமி கல்வெட்டுகள் என்று அழைக்கப்படுகிற அவை சில படிக்க முடியாத நிலையிலே வாசிக்க இயலாத சூழலில் இருந்து கொண்டிருப்பதும், கரடுகள் மலைகள் புருவங்கள் மிக அருமையாக உள்ளே மழை நீர் வராமல் இருப்பதற்கு தடுப்பதற்கும், படுக்கைகள் தூய தமிழ் சமண துறவியர்கள் உறைந்ததற்கான தடயங்கள் இங்கே மேலே இருந்து கொண்டிருக்கிற கல் படுக்கைகளையும், ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கிற மருந்து குழிகள் மிகவும் சிரி சிறப்பாக மற்ற எந்த மலைப்பள்ளிகளிலும் இவ்வளவு குழிகள் ஆழத்தில் அகலத்தில் இவ்வளவு பெரிதான குழிகள் வேறெங்கும் காண முடியாத அளவிலும் எண்ணிக்கையில் மிக அதிகமான எண்ணிக்கையோடு இருந்து கொண்டிருக்கிற குன்னத்தூர் மதுரை மேலூர் நெடுஞ்சாலையிலிருந்து அருகாமையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த பகுதிக்கு வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுதெல்லாம் நீங்கள் ஓரிரு முறை வந்தால் நிச்சயமாக சமணத்தினுடைய தொன்மைகள் மற்றவர்களாலும் அறிந்து கொள்ளுவதற்கான வாய்ப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆங்காங்கே இருந்து கொண்டிருக்கிற வானியல் குறியீடுகள் அவை தாய விளையாட்டுக்கான குறியீடுகள் போலவும் ஆடுபுலி ஆட்டம் என்று அழைக்கப்படுகிற ஆட்ட குறியீடுகளாகவும் பார்க்கப்பட்டாலும் அது வானியல் குறியீடுகள், அது குறித்து சொல்லப்படுகிற சங்கதிகள் விரிவாக அறியப்படாத சூழலில் நாம் நம்மில் பலர் இன்னமும் அதை ஒரு விளையாட்டு கோடுகளாகவே பார்க்கிற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. தொன்மை தமிழ் சமணத்தினுடைய தடயங்களை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுதெல்லாம் நீங்கள் அவசியம் வாருங்கள். குறிப்பாக குன்னத்தூர் வரிச்சியூர் கிராமங்களுக்கு இடையிலே இருந்து கொண்டிருக்கிற இந்த சமண அறமலை பள்ளிக்கு என்று உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். என்ன இதுங்க? ஒரு நிமிஷம், என்ன தாலுகா?